இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசிக்காரங்க பணக்காரங்க ஆகணும்னா என்ன செய்யணும்?
அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்கள் எப்பொழுது பணக்கார ஆவாங்க? அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வழிவகைகள் என்ன? பொதுவாக இந்த காலகட்டத்தில் கோச்சார கிரகங்கள் தான் உங்களை வழிநடத்துகின்றன. உங்க ராசிக்கு ஜூனுக்கு மேலே ஏழுல குரு வந்து பார்க்கிறார். இப்பொழுது குரு பகவான் ஆரம்பிக்கும் காலத்தில் உங்க தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், விரைச்செலவை குறைக்க போறார். சூட்சமங்கள் இங்க. உங்க ராசி அதிபதி இரண்டாம் அதிபதி மூன்றில் பயணம். ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க, திரைகடல் ஓடியும் திரவியம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புடைய ராசி இந்த மகர ராசி. பிறந்த ஒரு விட்டு வெளியூரில் வளர்ச்சி பெற வாய்ப்பு அதிகம் இருக்கிற இந்த ராசிங்க. எத்தனையோ எக்ஸாம்பிள் சொல்லலாம். நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்தது பெங்களூர்ல, சைனானது இங்க. அவரு திருவோண நட்சத்திரம் இல்லையா? அப்ப ஏன்னா நாலாம் அதிபதி தான் செவ்வாய், அவரே பாதகாதிபதி. அப்ப பிறந்த ஊரை விட்டோ பிறந்த நாட்டை விட்டோ ஒரு இடமாற்றம் பண்ணி பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வளர்ச்சி. அப்ப செல்வ செழிப்புக்கு இதுதான் சூட்சம ரகசியம். உங்க ராசி பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு முதலையை குறிக்கிற ராசி. நான் சிம்பிள் அந்த காலேஜ் பசங்களுக்கு சும்மா இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கெல்லாம் சொல்லுவேன், தம்பி கொற்கடையில்னு ஒரு பிராண்ட் இருக்கு டிஷர்ட்டு, அதை பயன்படுத்தி பாரு, ஏன்னா அது மகரம். பொதுவாக இந்த ராசிக்காரங்க கும்பாபிஷேகம் அட்டன் பண்ண பண்ண நிச்சயமாக செல்வ செழிப்பு தன தானியங்கள் உருவாகிட்டே இருக்குங்க. கும்பாபிஷேகத்துக்கு இந்த ராசிக்கு என்ன சார் சம்பவம்? உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி யாருங்க? கும்ப கலசம். எல்லோரும் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அம்சம். அந்த கையில வச்சுக்கலாம் இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம எங்க போறது? நிச்சயமாக இது இருக்கும். இந்த ராசிக்காரங்க சொத்து சுகங்கள், வாடகை வருமானங்கள். இப்ப ஏன் வாடகை வருமானம்னா ரெண்டாம் இடத்துல ராகு, வட்டி கட்டிட்டு இருக்கோம், வட்டி வாங்க முடியுமா? வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு வாங்குவோமா? இது ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்ப சொத்து சுகங்கள் சேர்த்து ஒரு அசட்டை வாங்கி போடக்கூடியது. இன்னைக்கு நீங்க விதைக்கிற விதை பின்னாடி விருட்சமாக மாறுங்கிறது மாற்று கருத்து இல்லை. அப்ப இந்த ராசிக்கு பொதுவாக ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுலாம் ரொம்ப இதாக இருக்கும். இந்த இவங்களுக்கு மீடியா துறை, ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும். மீடியா, ரியல் எஸ்டேட், அப்புறம் இந்த மீடியாலே பார்த்தீங்கன்னா இந்த எடிட்டிங் அந்த மாதிரி ஃபீல்டு, இல்லை ஆங்கரிங் சம்மந்தப்பட்ட அற்புதமாக இருக்கும். ஆக்டிங்லாம் போகலாமா? அஞ்சாம் இடம் பார்த்தீங்கன்னா ஆக்டிங் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை அற்புத வாய்ப்பு. அரசியல் ஒரு வாய்ப்பு இருக்கிறது இந்த ராசிக்கு, பயன்படுத்திக்கலாம். ரைட். இப்போ ஒரு சில பேங்க் பரிகாரம் நான் கொடுப்பேன், அது என்னோட ஸ்டைல். இது பொதுவாக இவங்களுக்கு எஸ்பிஐ பேங்க்ல வைக்க சொல்லலாம். ரெண்டாம் இடம்னா சனிங்க, சனினா நீலம், blue colour. S B I bank account சூப்பராக செட் ஆகுது. இதை பயன்படுத்தி பார்க்கலாம், நிச்சயமாக வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஃபெடரல் பேங்க், இதில் பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க் சம்மந்தப்பட்டது இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். லக்ன ரீதியாகவும் கொடுக்கலாம். ஒரு சூட்சம சொல்ல உங்களுக்கு வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னா, குலதெய்வ பெயரில் தொழில் ஆரம்பித்தால் வெற்றி. உங்கள் குழந்தை பெயரில் தொழில் ஆரம்பித்தால் வெற்றி. அஞ்சு பத்து தொடர்புங்க. நீங்க குழந்தை வடிவத்தில் குருவாயூரோ உடுப்பி கிருஷ்ணரோ, உடுப்பி கிருஷ்ணரை வழிபடு இந்த ராசி மீண்டும் வந்துருங்க. உடுப்பி கிருஷ்ணர் தான் பொதுவாக பார்க்கலாம். சனிங்கிறது மேற்கு குறிக்குங்க. உடுப்பி கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ஒரு சனிங்கிற ஒரு ஏழை, அவருக்கு தன் திசையே மாற்றியிருக்கார். கிழக்குல இருந்தார், மேற்கு திசையை நோக்கி இருக்கார். நம்ம அந்த இதை பாருங்க, கனக கனகதாச ஜன்னல்பாங்க. அங்கே பார்க்கும்போது ஒன்பது நவதோரம், நவதோரம் நவ கிரகம் மாதிரி இறைவனே திரும்பி வழிபடுகின்ற அம்சம். அப்ப உடு உடுப்பி கிருஷ்ணரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்கு அற்புதமா இருக்கு. இந்த ராசிங்க ஒன்னே ஒன்று மட்டும் தவிர்க்கணும், தெரியாத இடத்துல கையெழுத்து போடக்கூடாது. சீட்டு போடுவதில் கவனம். இந்த நகைச்சீட்டு இதெல்லாம் கவனமா இருந்துருங்க. ஆக மற்ற அனைத்து இதிலும் பொருளாதார பொருளாதார செல்வ செழிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாட்டு வகை யோகங்கள் அற்புதமாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
நீங்களும் இந்த வருஷம் பணக்காரங்க ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.